அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த 41 வருடங்களை கடந்திருந்தது நேற்றைய தினம் ஜூலை 23 அன்று இந்த ஜூலை கலவர, கருப்பு ஜூலை என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இந்த அநீதி 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23 காலப்பகுதியிலே தமிழர்களுக்கு எதிராக அந்த காலகட்டங்களுக்குள்ளே தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இந்த அநீதியானது இடம்பெற்று 41 வருடங்கள் கடந்திருக்கின்றது. ஆறாத வடுக்களாக இருக்கின்றது. இன்று இவ்வளவு பெரிய ஒரு இனப்பிரச்சனை என்பது தலை தூக்கி தலை விரித்து ஆடுகின்றது என்றால் இதற்கு மிக முக்கியமான காரணமும் தமிழர்கள் இந்த நாட்டிலே இருந்து ஒரு 15 லட்சம் வரையிலான தமிழர்கள் சிதறி வெவ்வேறு நாடுகளுக்கு போவதற்கு காரணமாகவும் தமிழர்களுடைய இன விகிதாசார பரம்பரையிலே மிக பெரும் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு காரணமாகவும் அமைந்த ஒரு விடயம் என்றால் இந்த 83ஆம் ஆண்டு கலவரத்தை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த கலவரங்கள் தான் பிற்பட்ட காலங்களில் தமிழர்களுக்கு எதிரான ஒரு அடக்குமுறையாகவும் ஒடுக்குமுறையாகவும் வலுப்பெற்றிருந்தது. எனவே இந்த 83 கலவரத்தினுடைய 41ஆம் ஆண்டு நினைவு தினமானது நேற்றைய தினம் ஜூலை 23ஆம் தேதி தமிழ் மக்களால் கருப்பு நாளாக கருப்பு ஜூலை என்று கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இது புலம்பெயர்ந்த நாடுகளிலும் சரி, புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்கின்ற நாடுகளிலும் சரி, எங்களுடைய பகுதிகளிலும் இது கடைபிடிக்கப்பட்டு வந்தது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது கனடாவினுடைய பிரதமராக இருக்கின்ற ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் அதற்காக ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்து இலங்கை அரசாங்கம் உடனடியாக இந்த விடயத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும், பொறுப்பு கூறுகின்ற வகையிலே நாங்கள் விடமாட்டோம், அதாவது கனடா அரசும் கனடாவுடைய பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார், நாங்கள் விடமாட்டோம், அதோடு தமிழர்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்போதுமே நிற்போம் என்ற அடிப்படையிலே கனடா அரசு தன்னுடைய அதிரடியான பதிலை குறிப்பிட்டிருக்கின்றது. அதோடு பாராளுமன்றத்திற்குள்ளே இப்போது இருக்கின்ற நீதி அமைச்சராக இருக்கின்ற விஜயதாச ராஜபக்ச இந்த தமிழர்களுக்கு எதிராக 1983 இடம்பெற்ற ஜூலை கலவரத்திற்கு இப்போது மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த ஜனாசா எரிப்பு, இஸ்லாமியர்களுடைய மத சடங்குகள் அத்தனையும் மீறி இந்த கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியிலே இருக்கின்ற போது இஸ்லாமியர்களுடைய உடல்கள் தகனம் செய்யப்பட்டிருந்தது. இதை அவர்கள் கடுமையாக எதிர்த்திருந்த போதும் அங்கே ஒரு சர்வாதிகார நிலை கொண்ட ஆட்சி இருக்கின்ற போது அந்த விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த விடயத்திற்கும் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார் நீதியமைச்சரான விஜயதாச ராஜபக்ச. அத்தோடு தமிழர்களுக்கு எதிராக அநீதியை இழைத்துவிட்டு, குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நிகழ்த்திவிட்டு இப்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கின்றோம், சுதந்திர பாலஸ்தீனம் மலர வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இப்படியான ஒரு பிழையான விடையை தமிழர்களுக்கு எதிராக அநீதியை இழைத்துவிட்டு அங்கே நாங்கள் குரல் கொடுக்கின்றோம், தமிழர்களுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஜூலை 23 என்றால் யாருடைய மனங்களிலும் தமிழர்கள், ஈழத்திலே பிறந்த ஒவ்வொரு தமிழர்களுடைய மனங்களிலும் இருந்து மறைந்து விடாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இது இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது அடுத்த சந்ததிக்கும் இந்த விடயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே இந்த ஜூலை 23 அது இன்று அல்ல, 1983ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் இடம்பெற்றிருந்தது. திட்டமிட்டு அப்போது ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் இருந்தது, அப்போது JR Jayewardene அவர்கள் ஆட்சியிலே இருந்தார். அப்படி இருந்த போதிலும் தமிழர்களுக்கு எதிரான திட்டமிட்ட அடக்குமுறைகள் இடம்பெற்றது. இதிலே ஜேவிபியும் அப்போது ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணியும் இதிலே தலை போட்டிருந்ததாகவும் இப்போது தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே அப்போதும் அது தெரிந்த ஒரு விடயம்தான். இந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமும் அதே போன்று ஜேவிபியினுடைய கூட்டு சதியின் காரணமாக தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் அநீதிகளும், அடக்குமுறைகள் அநீதிகள் என்பதை விட இனப்படுகொலை இடம்பெற்றிருந்தது. அந்த இனப்படுகொலை நாள் தான் இந்த குறிப்பாக இந்த ஜூலை 23 என்ற நாளை இப்போதும் கருப்பு ஜூலையாக எல்லோருமே மிக ஆழ்ந்த அனுதாபங்களோடு மிக வருத்தத்தோடு நாங்கள் எல்லோருமே கடைபிடித்து வருகின்றோம். 83ஆம் ஆண்டு கொழும்பிலே தமிழர்களுடைய வர்த்தக நிலையங்கள் அடித்துடைக்கப்பட்டிருந்தது. அந்த 83ஆம் ஆண்டுக்கு முதல் கொழும்பினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயித்தவர்கள் அல்லது கொழும்பினுடைய பொருளாதாரத்தை கட்டியாண்டவர்கள் தமிழர்களாக இருந்தார்கள். மிகப்பெரிய வர்த்தக நிலையங்கள் இருந்தது. ஒரு வீதியினுடைய தொடர்ச்சியாக அப்படியே தமிழர்களுடைய கடை தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டது. புடவை கடை என்றால் தமிழர்கள், அதே போன்று நகை கடைகள் என்றால் தமிழர்கள், சாப்பாட்டு கடைகள் என்றால் தமிழர்கள் என்று இருந்த கடைகள் எல்லாம் அடித்து உடைக்கப்பட்டு எரியூட்டப்பட்டிருந்தது. அதோடு மிகப்பெரிய வர்த்தக நிலையங்கள் எல்லாம் எரியூட்டப்பட்டிருந்தது. தொழில் நிறுவனங்கள் எல்லாம் அடித்துடைக்கப்பட்டு தமிழர்களுடையது என்று தெரிந்தவுடனே அதற்காகவே களமிறங்கி அந்த குண்டர் குழு அடித்து அதை எரித்திருந்தார்கள். அதற்குள்ளே தமிழர்களை போட்டு கொளுத்தி இருந்தார்கள், டயர்களை போட்டு தமிழர்களை எரித்திருந்தார்கள், நிர்வாணப்படுத்தி இருந்தார்கள் தமிழர்களை. பாலியல் பலாத்காரங்கள் இடம்பெற்றது. குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் கழுத்தறுத்து கொல்லப்பட்ட கொடூர சம்பவங்கள் எல்லாம் இந்த 83ஆம் ஆண்டு இடம்பெற்று நிறைவேறி முடிந்திருக்கின்றது. இன்று 41 வருடங்கள் கடந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கனடா அரசாங்கத்தின் கனடாவினுடைய பிரதமராக இருக்கின்ற ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்த விடயத்துக்கு இப்போது கண்டன அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். பல நாட்களாக கனடா இந்த விடயத்திலே கரிசனை கொண்டிருக்கின்றது. பல நாட்களாக இலங்கையை பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்றும், அதோடு மே 18ஆம் திகதி தமிழர்களுடைய இன அழிப்பு நாளாக கனடா அங்கீகரித்து அந்த நாளை கடைபிடித்து வருகின்றது. அதோடு இலங்கை அரசுக்கும் கடுமையான அழுத்தங்களை கனடா கொடுத்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த அறிக்கையிலே குறிப்பாக நேற்றைய தினம் இந்த ஜூலை 23ஆம் தேதி கனடாவினுடைய பிரதமர் வெளியிட்ட அறிக்கையிலே இலங்கை அரசாங்கம் இந்த விடயத்துக்கு பொறுப்பு கூறல், அதாவது தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள், தமிழர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட படுகொலைகள், தமிழர்களுக்கு எதிராக இப்போதைய காலகட்டங்களிலும் மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, அடக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உடனடியாக இலங்கை அரசாங்கம் இதிலே பொறுப்பு கூறலை மேற்கொள்ள வேண்டும். இன்றும் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றது இலங்கை அரசாங்கம். என்றுமே கனடா அரசாங்கமும் தானும், அதாவது ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களும் தமிழர்களுக்காக நாங்கள் நிற்போம். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது 83ஆம் ஆண்டு கலவரம் இடம்பெறுகின்ற போது அந்த கலவரத்தினால் பாதிக்கப்பட்டு 1800 தமிழர்கள் கனடாவுக்கு வந்தார்களாம். அப்போது தன்னுடைய தந்தை ஆட்சியில் இருந்ததாகவும் அவர் அங்கே அந்த மக்களுக்கு குடியுரிமை கொடுத்தார் என்றும் தமிழர்களை பாதுகாத்தார் என்றும் அவர்களுடைய வலிகளை நாங்கள் இன்றும் உணர்ந்து கொள்கின்றோம். இன்றும் புலம்பெயர்ந்து இலங்கை தமிழர்கள் புலம்பெயர்ந்து அதிகமாக வாழ்கின்ற நாடு கனடா தான். இன்றும் நாங்கள் அடைக்கலம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். கனடா அரசாங்கத்துடைய வளர்ச்சிக்கும் அவர்கள் உறுதுணையாக இருக்கின்றார்கள். எனவே இந்த ஜூலை கலவரம் இப்போது இடம்பெறுகின்ற அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அதே போன்று இப்போதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மனித உரிமைகள் மீறல்களுக்கு இலங்கை அரசாங்கம் உடனடியாக பொறுப்பு கூறலை மேற்கொள்ள வேண்டும். கனடா இதற்கு எப்போதும் குரல் கொடுக்கும் என்ற அடிப்படையிலே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். பல நாட்களாக இந்த விடயத்தை அவர்கள் எப்போதுமே தமிழர்களுடைய இன அழிப்பு நாள் வருகின்ற போதும் இப்படியான நாட்கள் வருகின்ற போதும் கனடா குரல் கொடுப்பது வழக்கம்தான். எனவே இதற்கு நன்றி உணர்வோடு தமிழர்கள் இருக்க வேண்டும். எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு, அதாவது ஒரு வல்லரசு நாடு என்று சொல்லப்படுகின்ற கனடா இதற்கு குரல் கொடுக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய விடயமாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த விடயம் இன்னும் தமிழர்களுக்கான நீதி நோக்கி நகரவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்திலே இன்னும் ஒரு படிநிலை சென்று இலங்கையினுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே நீதி அமைச்சராக இருக்கின்ற விஜயதாச ராஜபக்ச அவர்கள் இப்போது தமிழ் மக்கள் மத்தியில், அதாவது அரசு என்ற ரீதியிலே தான் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த ஜூலை கலவரம் இடம்பெறுகின்ற போது தாங்கள் அரசியலிலே இல்லை. இந்த 83ஆம் ஆண்டு கலவரங்கள் இடம்பெறுகின்ற போது தாங்கள் அரசியலிலே இல்லாவிட்டாலும் தங்களுடைய முன்னோர்கள் தான் அந்த வேலையை செய்திருந்தாலும் இப்போது அதை நினைத்து பார்க்கின்ற போது அருவருப்பாக இருக்கின்றது. தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நினைத்து பார்க்கின்ற போது மிக மிக வருத்தமாக இருக்கின்றது. அங்கே பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலருக்கு எதிராக அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றது, வர்த்தக நிலையங்கள் எரியூட்டப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது நான் தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இந்த கோவிட் தொற்று காரணமாக இந்த இஸ்லாமியர்களுடைய மத சடங்குகளை மீறி அவர்களுடைய உடல்கள், அதாவது ஜனாசாக்கள் தகனம் செய்யப்பட்ட விடயமும் அதை பற்றியும் பேசியிருக்கின்றார். அங்கே கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியில் இருக்கின்ற போது அந்த விடயம் இடம்பெற்றிருந்தது. சர்வாதிகார தன்மையோடு அவர்களுடைய கோரிக்கைகளையும் பொருட்படுத்தாமல் எல்லோருடைய உடல்களையும் எரியூட்டிய தகனம் செய்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதற்கு கடுமையான அழுத்தங்களை இஸ்லாமிய அமைப்புகள் கொடுத்திருந்தாலும் அதை கண்டுகொள்ளாது கடந்து சென்றிருந்தார். இப்போது அதற்கு மன்னிப்பு கோரியிருக்கின்றார் இந்த விஜயதாச ராஜபக்ச. என்னதான் இருந்தாலும் காலம் கடந்து சென்று சாதாரணமான ஒரு மன்னிப்பை சொல்லிவிட்டு செல்லலாம். ஆனால் மக்கள் மனதிலே பதிந்த அந்த வலிகளை யாரும் மறந்தும் விட முடியாது, மறத்தும் விட முடியாது. அப்படி இருக்கின்ற போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கண்டியிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்விலே கலந்து கொள்கின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இது அரசியலுக்காகத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்றாலும் இந்த விடயம் நியாயமானதாகத்தான் இருக்கிறது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது முள்ளிவாய்க்காலிலே பேரவலத்தை நிகழ்த்திவிட்டு, முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலையை நிகழ்த்திவிட்டு, முள்ளிவாய்க்காலிலே மக்களை கொன்றொழித்து விட்டு நாங்கள் இப்போது இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பாலஸ்தீனத்திலே மக்கள் சாகின்றார்கள் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இது எவ்வகையிலே நியாயமாக இருக்கின்ற அடிப்படையிலே நியாயம் கேட்டிருக்கின்றார். அத்தோடு தமிழ் மக்களுக்கான உரிமைகளும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களும் இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழ வேண்டும், தமிழ் மக்களுடைய உரிமைகள் மிக விரைவிலே கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு பாலஸ்தீனம் மலர வேண்டும், இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் நட்பு நாடுகளாக அண்மையிலே அண்மையிலே இருக்க வேண்டும் என்பது தன்னுடைய ஆசை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது அரசியலுக்கான விடயமாக இருக்கின்ற காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதே சஜித் பிரேமதாச தான் இது இன்றைக்கு ஒரு 4 வருடங்களுக்கு முன்னர் கடந்த தேர்தல் இடம்பெறுகின்ற போது இந்த போர்க்குற்ற விசாரணைகள் என்றெல்லாம் துரிதப்படுத்தப்பட்டிருந்த முடுக்கிவிடப்பட்டிருந்த அந்த விடயம் ஐக்கிய நாடுகள் சபை சார்ந்து இந்த போர்க்குற்ற விசாரணைகள் என்று பார்க்கின்ற போது இந்த விடயத்திற்காக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குழு இலங்கைக்குள்ளே வருகின்ற போது அனுமதிக்க மாட்டோம், எங்களுடைய இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டவர் தான் இந்த சஜித் பிரேமதாச. இப்போது தேர்தல்கள் நெருங்குகின்ற போது இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். ஆனால் ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஆனாலும் இவர் அதாவது சகுனம் பார்த்து அல்லது சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் பேசுகின்றாரோ என்ற எண்ணம் எழ தோன்றுகின்றது. தன்னுடைய அரசியலுக்காகவும் இது இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்துமாக இருக்கிறது. எனவே இந்த ஜூலை கலவரங்கள் இடம்பெற்றிருந்தது எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய வலிகள் மறக்க முடியாத நினைவுகளாக இப்போதும் இருக்கின்றது. அதற்கு இப்போது கனடாவும் கடும் அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றது. இலங்கை இதற்கு என்ன செய்ய போகின்றது என்றால் ஒன்றுமே செய்யாது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தமிழர்களுடைய நீதி நோக்கிய பயணமானது மிக விரைவிலே இடம்பெற வேண்டும் என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. நேற்று ஒரு காணொலி ஒன்றை யூடியூப் சமூக வலைதளத்திலே நான் பார்த்திருந்தேன். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த ஐநா சபையிலே தமிழர்களுக்கு ஆதரவாக இந்த இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது, தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, இன அழிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருப்பது என்பதை அங்கே தெளிவூட்டுவதற்காக அப்போதைய காலகட்டங்களிலே எல்லோருமே மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருந்தார்களாம். எல்லோருமே துரிதமாக செயற்பட்டு பல அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே அந்த முன்றலிலே கூடியிருப்பார்கள் இது சார்ந்த அழுத்தங்களை கொடுப்பதற்கு. ஆனால் இப்போது வெறுமனே 3 பேர் தான் அந்த இடத்திலே இருப்பதாக மிக மிக கவலையோடு தெரிவித்து வந்தார்கள். தமிழ் தேசிய உணர்வு செத்துவிட்டதா என்ற அடிப்படையில் அவர்களும் கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது காலங்கள் கடந்து செல்கின்ற போது, தலைமுறைகள் மாறுகின்ற போது இதை தமிழர்கள் மறந்து விடுவார்களோ என்ற எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை கருத்திலே கொண்டு ஒவ்வொருவரும் செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இன்று ஜூத இனத்துக்கென்று ஒரு நாடு, அதாவது இந்த இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கின்ற என்றால் இதற்கு காரணம் அவர்களுடைய தலைமுறை சந்ததியினருக்கு தாங்கள் அடிமையாக இருந்ததையும், எகிப்திலே அடிமையாக இருந்ததையும், தாங்கள் அடக்குமுறைக்குள்ளே இருந்ததையும் ஒவ்வொரு அரசர்களால், தங்களுக்கு அண்மையிலே உள்ள ஒவ்வொரு நாட்டு அரசர்களாலும் தாங்கள் ஆளப்பட்டு தங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளையும் அவர்கள் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து நாங்கள் ஒரு யூத இனம், நாங்கள் ஒரு தனித்துவமான இனம், நாங்கள் உயர்ந்த இனம் என்று சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து தங்களுடைய வரலாற்றை கடத்தியதால் தான் இன்று ஏதோ ஒரு காலகட்டத்திலே இந்த இஸ்ரேல் என்ற நாடு மலர்வதற்கு காரணமாக இருந்தது. தமிழர்களும் இந்த நிலையை கையிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இஸ்ரேலில் இருக்கின்ற யூதர்கள் செய்கின்ற இந்த கொடூரங்களை செய்யாதிருப்பதுதான் சிறப்பாக இருக்கும். காரணம், அவர்கள் எதை அனுபவித்தார்களோ அதே விடயத்தை விட பல மடங்கு அதிகமாக அண்மையிலே உள்ள பாலஸ்தீனத்திற்கு எதிராக இப்போது யூதர்கள் செய்து வருகின்றார்கள். இந்த கொடுமைகளை யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கிறது. எனவே தமிழர்கள் இந்த விடயங்களை நன்கு, அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களும் இந்த விடயங்களை நன்கு உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.